தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். விரும்பிய வாழ்க்கை கிடைக்க நம் யாரை வழிபாடு செய்ய வேண்டும்னா ராதே கிருஷ்ணாவை வழிபாடு பண்ணலாங்க. காதலித்து திருமணம் முடித்த ராதே கிருஷ்ணா வழிபாடு பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கிற ஒரு நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ புதந்தோறும் மாலையில் விளக்கேற்றணுங்க. புதந்தோறும் மாலையில் விளக்கேற்றி ராதே கிருஷ்ணா வழிபாடு பண்ணும்போது கண்ணுக்கு நிறைவான ஒரு கணவன் அமையும் வாய்ப்புகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சுபிட்சமான ஒரு நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஒரு பரிகாரங்கள் நம்ம செய்கிறோம், பூஜை புனஸ்காரங்கள் நம்ம பண்ணுறோம்னா குறைஞ்சது ஒரு 3 மாதங்க, அதாவது 90 நாள்லேருந்து 120 நாளுக்குள்ளே அதை வேலை செய்யுங்க. அதுக்குள்ளே அதை எடுத்துக்கோங்க. ஸோ அவசரப்படக்கூடாதுங்க, திருப்தியாக செய்யணுங்க. எந்த காரியம் பண்ணாலுமே திருப்தியாக மனநிறைவுடன் நான் ஜெயிச்சுட்டேனுங்க, சந்தோஷமாக இருப்பணுங்க, அந்த மாதிரி சொல்லி பழகி செய்யணுங்க. என்னத்த சொன்னால் அப்படியே போங்க பண்ணுறணுங்க, அப்புறம் என்னத்த போய் ஒன்றும் இல்லைங்க. அப்புறம் அப்படியே இழுத்து போட்டு அப்படியே பண்ணிங்கன்னா பண்ணாமல் விட்டு போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஒன்றும் பலனும் கொடுக்காதுங்க. சந்தோஷமாக பண்ணுங்கள், கண்டிப்பாக நிறைவான ஒரு வாழ்க்கை கொடுக்கும். அப்புறம் அவங்க நல்லா இருக்காங்க, இவங்களுக்கு கர்மா வேலை செய்யுங்க. நல்லா புரிஞ்சுக்கோணுங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் கர்மா நீங்கள் என்ன போடுறீங்களோ அதுதாங்க முளைக்கும், வேறு ஒன்றும் முளைக்காதுங்க. நீங்கள் நல்லது பண்ணால் நல்லது நடக்குங்க, கெட்டது பண்ணால் அந்த கெட்டது உங்களை சுற்றி வந்துட்டு தான் ஒரு ரவுண்டு சுற்றி வரும், அவ்வளோதான். லேட்டாகும். நான் தப்பு பண்ணிட்டேனுங்க, யாரும் பார்க்கல, நான் தான் பார்த்தேன், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு ரவுண்டு சுற்றி போட்டு கடைசியில் உங்கள்கிட்ட தான் வந்து நிற்கும். என்றைக்கு நீங்கள் தப்பு பண்ணுறது, என்றைக்கு ஒருத்தர் நினைக்கிற நீங்கள் நிறுத்துறீங்களோ அன்றைக்கி அந்த கர்மா ஆகப்பட்டது உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால தான் மனசாட்சி கட்டுப்பட்டு பயந்து வாழுங்க. உங்களால் முடிந்தால் பிறருக்கு உதவி செய்யுங்க. ஸோ உங்கள் கர்மா உங்களை காக்குங்க. ஸோ இதுதான் பொதுவாக ஒருத்தருக்கு சொல்லப்பட்ட விஷயமே தவிர, நம்ம 1000 தப்பு பண்ணி போட்டு அன்னதானம் பண்ணுறதுனால எந்த பிரச்சனையும் விலகாதுங்க. நீங்கள் பிறக்கும் போது உங்களுக்கு எழுதப்பட்ட எழுத்துப்படி தான் வாழ்க்கை அமையுங்க. ஸோ அதனால் இந்த அமைப்புகள்ன்றதெல்லாம் நடக்குங்க. அதனால் நமக்கு மனசாட்சிக்கு பயந்து வாழ்ந்தால் போதுங்க. யாருக்கும் பயந்து வாழணும்னா ஒன்றும் தேவையில்லைங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.